திண்டுக்கல் ஏஎஸ் மஹாலில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான அமெச்சூர் ஆணழகன் போட்டியில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த விவேக் மிஸ்டர் திண்டுக்கல் பட்டம் வென்றார். திண்டுக்கல் அர்னால்டு மல்டி ஜிம் சார்பில் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா ஆண்டை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட அளவிலான அமெச்சூர் ஆணழகன் போட்டி நடைபெற்றது. மிஸ்டர் ஆர்எம்எஸ் கிளாசிக் ஆணழகன் போட்டி நடைபெற்றன. திண்டுக்கல், சின்னாளப்பட்டி, நிலக்கோட்டை, வேடசந்தூர், நத்தம் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதிலிருந்தும் பதினைந்துக்கும் மேற்பட்ட உடற்பயிற்சி கூடத்தில் இருந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். போட்டிகள் எடைப்பிரிவில் ஐம்பது, ஐம்பத்தி ஐந்து, அறுபது, அறுபத்தி ஐந்து, எழுபது, எழுபத்தி ஐந்து, எண்பது, தொண்ணூறு கிலோவுக்கு மேல் என ஒவ்வொரு பிரிவுகளாக sub junior, junior, senior, master பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் உடற்கூறு, உடல் அமைப்பு, தச அமைப்பு ஆகியவற்றை வைத்து மதிப்பெண்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் பரிசாக தங்கப்பதக்கம், கேடயம், ரொக்கப்பரிசு ஆயிரத்தி ஐநூறு, ஆணழகன் ரிப்பன் அணிவிக்கப்பட்டது. இரண்டாம் பரிசாக ரூபாய் ஆயிரம் மற்றும் வெள்ளிக் கேடயம், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஐநூறு மற்றும் வெண்கலக் கேடயம் பரிசுகளாக வழங்கப்பட்டன. தொடர்ந்து அனைத்து பிரிவுகளிலும் முதலிடம் பெற்ற போட்டியாளர்களை கொண்டு ஒட்டுமொத்த ஆணழகன் போட்டி நடத்தப்பட்டது. இதில் முதல் பரிசாக புரோஜோன் ஃபிட்னஸைச் சேர்ந்த விவேக் தனது உடற்கட்டு திறன்களை காட்டி முதல் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம், தங்க கேடயம், ஆணழகன் பட்டம் பெற்றார். இரண்டாம் இடம் பிடித்த பிரபுவிற்கு ரூபாய் முப்பதாயிரம், வெள்ளி கேடயமும், மூன்றாவது பரிசாக யாசர் அராஃபாத்துக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் வெண்கல கேடயமும் பரிசுகளாக வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தொண்ணூற்றி ஒரு புள்ளிகள் பெற்ற அர்னால்ட் மல்டி ஜிம் ஒட்டுமொத்த சாம்பியன் கோப்பை பெற்றது. இரண்டாம் இடம் கோப்பையை ஜெனட்டிக் ஜிம் பெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட துணை கண்காணிப்பாளர் கார்த்திக் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மிஸ்டர் திண்டுக்கல் மற்றும் ஒட்டுமொத்த சாம்பியன் ஆகிய பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தமிழ்நாடு அமைச்சர் ஆணழக சங்க நடுவர்கள் சிவராமசுதன், ஜமால், பிரபா ஆகியோர் கலந்து கொண்டு மதிப்பெண்களுக்கு அளித்த ஆணழகர்களை தேர்வு செய்தனர். நிகழ்ச்சியில் ஆணழகன் போட்டிகளை பார்வையிட வந்த சிறுவன் இமானுவேல் சிறப்பு நிகழ்ச்சியாக தனது திறனை காட்டும் வகையில் உடற்கட்டுகளையும் காட்டி பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினார். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை திண்டுக்கல் அர்னால்ட் மல்டி ஜிம் நிர்வாகி, ஜிம் உரிமையாளர்கள் சங்க நிர்வாகி ஜான் வில்லியம் லாரன்ஸ், ராஜ்குமார், சதீஷ்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.